பாருங்க, நீங்க மற்றவங்கள மாதிரி ஆக வேண்டியதில்லை. இது மற்ற யாரை பற்றியும் இல்லை. உங்களுடைய கப்பு ஏற்கனவே நிரம்பி இருக்கு. உங்க கைகள் ஏற்கனவே நிரம்பி இருக்கு. உங்களையே நீங்க கொஞ்சம் பின்னுக்கு இழுத்துக்கோங்க. நீங்க உங்களுடைய விஷயங்களையே எவ்வளவோ சுமந்துகிட்டே இருக்கீங்க. நீங்க ஏன் ஒரு டயோனேஸையோ இல்லை ஒரு சாக்ரட்டீஸையோ இல்லை நாச்சிகேதாவையோ பார்க்கணும்னு நினைக்கிறீங்க? உங்ககிட்டே ஒரு பிரம்மாண்டமான காம்ப்ளெக்ஸான case study இருக்கு. அது உங்களுடையது. அதனால உங்களை நீங்களே பாருங்க, அப்புறம் கேளுங்க, நான் யாரு? நான் என்னோட வாழ்க்கை, என்னோட பீயிங், என்னோட நம்பிக்கைன்னு எதை சொல்றேனோ அந்த நான் எங்கிருந்து வந்தது? நான் என்னவாக ஆகி இருக்கிறேனோ அது எனக்கு என்ன பண்ணுது? என்னை நான் இதுதான்னு சொல்றப்போ நான் சந்தோஷமா திருப்தியா இருக்கேனா? இதுல டயோஜனிசம் இல்லை. இதுல எந்த ஒரு ஆசிரியரும் எந்த ஒரு வேதங்களும் இல்லை. இதுல எந்த கமாண்ட்மெண்ட்ஸும் இல்லை. இது உங்களுக்கும் உங்களுக்கும் இடையே நடப்பது. இது உங்களுக்கும் கண்ணாடிக்கும் இடையே நடப்பது. இது புரியுதா உங்களுக்கு? இது யாரையாவது பின்பற்றுவது பற்றி இல்லை, உணர்வதை பற்றி தான்.